Kadavul TV நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் ஒவ்வொரு நாளும் உங்களோடு 276 தேவார பாடல் பெற்ற தலங்களை பற்றி பேசிக்கொண்டு வருகின்றேன். அடுத்து நாம் பயணப்பட இருப்பது காவிரி தென்கரை தலங்களுள் 56வது தலம். 276 என்ற கணக்கில் 119வது தலம். மயிலாடுதுறையிலிருந்து பேரளம் செல்லும் அந்த இடத்திற்கு சென்று பேரளத்திலிருந்து வெகு குறைவான நிமிடங்களில் பயணிக்கும் அற்புத தலம் திருமீயச்சூர். இறைவன் சில தலங்களில் ஏற்றம், சில தலங்களில் முருகப்பெருமான் ஏற்றம். இந்த தலத்தில் பார்த்தீங்கன்னா அம்பிகை லலிதாம்பிகை என்ற நாமத்தோடு ஏற்றத்தோடு சகல வரங்களையும் அள்ளி கொடுக்கும் வரப்பிரசாதியாக இருக்கும் தலம். இரண்டு பிரகாரங்கள். முதலில் 5 நிலை கோபுரம், உள்ளே 3 நிலை கொண்ட அழகு கோபுரம். கோடி கும்ப தரிசனம் கும்ப தரிசனம் கோடி புண்ணியம் என்று இந்த திருக்கோயிலுக்குள் சென்றால் இறைவனுடைய பெயர் மேகநாத சுவாமி, இறைவி ஸ்ரீ லலிதாம்பிகை. இங்கே இளங்கோயில் என்று இருக்கின்றது. அங்கே புவனேஸ்வரர் என்ற நாமத்திலும் மேகலாம்பிகை என்ற நாமத்திலும் இறைவனும் இறைவியும் இங்கே இரண்டு ஜோடிகள், இரண்டு தம்பதியராக அருள் பாலிக்கின்றார்கள். பிரிந்தவர் கூடும் தலம். ஸ்ரீ சக்கரராஜ சிம்மாசனேஸ்வரி ஸ்ரீலலிதாம்பிகையே புவனேஸ்வரி ஆகம வேத கலாமய ரூபிணி அகில சராச்சர ஜனனி நாராயணி. பண்டாசுரனை அழித்த அம்பிகைக்கு அவ்வளவு ஆக்ரோஷமா, அவளுடைய கோபத்தை தணிக்க முடியவில்லை. இறைவனை அவளை இந்த தலத்திற்கு அழைத்து மனோன்மணி அப்படின்ற பெயர் வைத்து அவளை சாந்தமாக அமர வைத்தார். அப்ப வாக் தேவதைகளை சுற்றி அமைத்து அவர்கள் அம்பிகையை அம்மா, அதாவது கோவத்துல கூட இருப்போம், குழந்தை அம்மான்னு கூப்பிட்டா அந்த அன்பு வந்துரும்ல, பசியில குழந்தை அம்மா பசிக்குதுமான்னு அழுதுண்டே வந்தா எவ்வளவு கோமா இருந்தாலும் நம்ம மனநிலை மாறிடாதா? அப்படி ஸ்ரீ மாத்ரே அப்படின்னு ஆரம்பித்த லலிதா சஹஸ்ரநாமம் என்ற ஒரு சக்தி மிக்க அற்புத சஹஸ்ரநாமம் கிடைத்த இடம் இது. அவளை அப்படியே வாக் தேவதைகள் அர்ச்சிக்கிறார்கள். அதை ஹயக்ரீவர் அகத்தியருக்கு உபதேசிக்கிறார். அப்ப அகத்தியவர் கேட்கிறார், இதை நான் எங்க பாடுறது? திருமீயச்சூர் லலிதாம்பிகை கிட்ட போய் பாடு. அகத்தியர் தன்னுடைய மனைவியாம் லோபமுத்திரையோடு வந்து லலிதா சஹஸ்ரநாமத்தை இந்த இடத்துல வந்து பாடுறார். அம்பிகை மனமுவந்து அவருக்கு நவரத்தினங்களையும் பரிசாத்துறா. அவளுடைய கோபம் நீங்கி சாந்தமாகி அப்படியே அருள் புரியும் அந்த கருணை முகத்தோடு வலது காலை இப்படி வச்சு ஒரு பக்தையின் கனவில்